இங்கே பழனி சுகன்யாவை கூப்பிட்டு முத்துவேல் வீட்டிலேருந்து வெளியில வந்துடுறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சரவணனும் பாண்டியனும் வண்டியில வீட்டுக்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியனை பார்த்துட்டு பழனி பார்த்தீங்கன்னா அங்கேயே நிற்கிறாரு. இங்கே பாண்டியனுக்கும் சரவணனுக்கும் ஒன்றும் புரியல. வந்துட்டு என்னடா ஆச்சு, என்ன இதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு மச்சான் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வெளியில வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாம என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் முதல்ல கூப்பிடுங்க மச்சான் அப்படிங்கிறாங்க. இங்கே திரும்பி பார்த்தா முத்துவேல் வீட்டில் இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து நிற்கிறாங்க. இங்கே பாண்டியன் ஒன்றும் புரியாம கோமதி, செந்தில், கதிர்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியில வர சொல்றாங்க. எல்லாரும் வெளியில வந்ததுக்கப்புறம் பழனி பார்த்தீங்கன்னா அமைதியாக நிற்கவும் இங்கே பாண்டியனுக்கு ஒன்றும் புரியல. என்னடா ஆச்சு, எதுவுமே பேசாமல் இருக்க, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பழனி சொல்றாரு, மச்சான் நானும் வந்துட்டு சுகன்யாவும் இனிமேல் நம்ம வீட்டில் தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு இங்கே பாண்டியன் ஒன்றும் புரியாமல் இங்கே முத்துவேல் குடும்பத்தையே பார்க்குறாரு. ஆனால் இங்கே கோமதி குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன மச்சான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நானும் சுகன்யாவும் நம்ம வீட்டில் இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்டு பாண்டியன் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என்னடா கேள்வி இது, எதுக்குடா வந்துட்டு இந்த மாதிரி பர்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு இருக்க, இது வந்துட்டு உன்னோட வீடுடா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு இங்கே பழனி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு டேய் பசங்களா எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க, உங்க மாமனை உள்ள கூட்டிட்டு போங்கடா அப்படிங்கிறாரு. அப்போ கதிரும் சரவணன் இருந்துட்டு வா மாமா வா உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவேல் குடும்பத்தையே பார்த்துட்டு நிற்கிறாங்க. அப்போ சரவணன் வந்துட்டு எதுக்கு மாமா பேக்ல கையில் வச்சிருக்க கொண்டா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாரு. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்கே மொத்த குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அதையெல்லாம் பார்த்துட்டு இங்கே சக்திவேல் முத்துவேல் பார்த்தீங்கன்னா பயங்கர முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா ராஜி கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம சித்தப்பா மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டாரல்ல அப்படின்னு சொல்லவும் ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே கோமதி ஆரத்தில கரைச்சி எடுத்து முடிச்சுட்டு சரி ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு உள்ள போங்க, டே பசங்களை எல்லாம் கூப்பிட்டு போங்கடா உள்ள அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் உள்ள போனதுக்கப்புறம் கோமதி பாண்டியன் மட்டும் வாசல்ல நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு முத்துவேலு சக்திவேலு முறைக்கவும் இவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் முறைச்சிட்டு அங்கிருந்து உள்ள போறாங்க. அப்போ அப்பத்தான் இருந்துட்டு போதுமாடா உங்களுக்கு இப்போ சந்தோஷமா, கோமதி வீட்டுக்கார அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தானே வந்து உங்க தம்பியே நீங்க வந்துட்டு அடமானம் வச்சீங்க, இப்போ கடைசியில் ஜெயிச்சது யாருடா? அப்பதான் இப்படி கேட்கவும் இங்கே சக்திவேலு முத்துவேலு அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு நிற்கிறாங்க. இங்கே அப்பதான் பார்த்தீங்கன்னா தலையில் அடிச்சுட்டு இப்போவாது திருந்துங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இங்கே கிச்சனில் கோமதி மூணு மருமக மூணு பேர் நின்று வந்துட்டு எல்லாம் சமையல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் இருந்துட்டு அத்தா தக்காளியை வந்துட்டு நறுக்குவா, சின்னதாக நறுக்குவா பெருசாக நறுக்குவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே ஏ அதெல்லாம் வந்துட்டு அறுத்து வணக்க தாண்டி போகிறோம், நீ எப்படி வேணாலும் வெட்டுடி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு மீனா என்னது தக்காளி நறுக்க சொல்கிறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ ஆனந்தமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மயில் இருந்துட்டு ஆனந்தம் வந்துட்டு தக்காளி மேலே இல்லை, அவங்க தம்பி திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாரல்ல அந்த ஆனந்தம் தான் அத்தைக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு மாலையும் கழுத்துமா வந்துட்டு என் தம்பி வந்துட்டு பொண்ணை கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போனோமோ எனக்கு எப்படி உசுரே போயிடுச்சு தெரியுமாடி, இப்போ என் தம்பி வந்துட்டு என் வீட்டுக்கே வந்துட்டான், அதுவும் என் அக்காவை தேடி என் அக்கா வீட்டுக்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க. கோமதி இப்படி சந்தோஷப்படுறதை பார்த்துட்டு இங்கே ராஜி மீனா தங்க மீனா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஐயோ எனக்கு தலைக்காலே புரியல சந்தோஷத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எடுத்துட்டு வராங்க. அப்புறம் ஆச்சி இருந்துட்டு என்னத்த சேமியாவா, என்ன உப்புமா பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் உப்புமா இல்லடி பாயசம் பண்ண போறோம்டி அப்படிங்கிறாங்க. என்னத்த நைட்டு வந்துட்டு பாயாசமா அப்படின்னு சொல்லவும், இல்லடி என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் முதல் டைம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட போறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஸ்வீட்டை ஏதாவது கொடுக்க வேண்டாமா, அதுக்கு தான் நான் பாயாசம் வைக்கிறேன். அதை கேட்டு ராஜி சந்தோஷப்படவோ இங்கே மீனா இருந்துட்டு, ஆமாம் எனக்கு கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு முதல் டைம் சாப்பிட்றக்கு வந்தப்போ எனக்கு ஒன்றும் பாயாசமெல்லாம் கொடுத்த மாதிரி ஞாபகம் இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஊ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும், சரி பாயாசத்தை விடுங்க, என்னையெல்லாம் யாரும் வந்துட்டு சாப்பிடுன்னு கூட சொல்லலை. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏ நீ வந்த கதையெல்லாம் வந்துட்டு இப்போ எதுக்கடி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், இல்லத்த எப்படி வந்தோங்கிறது முக்கியம் இல்லை, யாருமே வந்துட்டு ஒரு வாரத்தை சாப்பிடுன்னு என்ன சொல்லல இல்லை, அதைத்தான் இப்போ நான் சொல்ல வந்தேன். அப்போ தங்கமயில் இருந்துட்டு, ஏன் மீனா அப்போ நீங்கள் வந்துட்டு சாப்பிடாமையா இருந்தீங்க? அப்போ மீனா இருந்துட்டு, ஐயோ அப்படியெல்லாம் வந்துட்டு சாப்பிடாம இருக்க நம்மளால முடியாதுப்பா, நான் மத்தியானம் தான் இந்த வீட்டுக்கு வந்தக்கா, நைட்டு வந்துட்டு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசி ஒரு வார்த்தை கேட்டா, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பிட்டேனே, வந்து சோத்து பானையில நேராக விழுந்து வந்து ஒரு கட்டு கட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுங்க தங்கமயில் அதை கேட்டுங்க தங்கமயில் சிரிக்கவும் இங்கே ராஜி கோமதி அதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கவும் இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா கிச்சன் கிட்ட வந்து நின்று எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஆனால் ஒன்று சொல்லியே ஆகணும் அத்தை, நான் வந்த முதல் நாளே வந்துட்டு உங்களோட சமையலுக்கு நான் அடிமையாயிட்டேன். ஆமாம் மயிலக்கா, அத்தையோட சமையல் வந்துட்டு அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கவும் சுகன்யா பார்த்தீங்கன்னா உள்ள வராங்க. அதை பார்த்துட்டு கோமதி, அட வா சுகன்யா வாமா வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன தச்சி சமைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நீ இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்க, அப்படி இருக்கும்போது அதுக்குள்ள வந்துட்டு உன்னை சமையலுக்கு கூப்பிட சொல்றியா? ஏமா உனக்கு பால் பாயசம் பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லவும், ஆமா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லவும், அப்படியா இதோ இதைத்தான் அதைத்தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க கோமதி. சரி இங்கே நிற்காத நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை எனக்கு அங்கே உள்ள போய் நீ உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, நான் இங்கேயே நிற்கிறா தாச்சி அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா சொல்லுங்க நான் பண்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மீனா இருந்துட்டு உங்க புடவை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவும், அப்போ சுகன்யா இருந்துட்டு thanks Meera அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என் பேர் மீரா கிடையாது மீனா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா சாரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மயிலை பார்த்து, ஆமா உன் பேர் முழு பேர் மயிலா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை தங்க மயிலு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ அப்படியா பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு, அப்புறம் சித்தி எங்கள் வீடெல்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லவும், ஆ ரொம்ப நல்லா இருக்கு, நீயும் கோமதி அத்தாச்சி பையனும் வந்துட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்கன்னு வந்து கே கேள்விப்பட்டதும் வந்துட்டு என்னால் நம்பவே முடியல ராஜி. சுகன்யா இப்படி சொல்லவும் இங்கே கோமதிக்கும் மீனாக்கும் பார்த்தீங்கன்னா மூஞ்சியே இல்லை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, ஆமாம் நீயும் வந்துட்டு அவங்களும் ரொம்ப எலியும் புனையுமா தானே சண்டை போட்டுட்டே இருப்பீங்க, ஒரு தடவை நான் இங்கே வந்திருந்தப்ப கூட வந்துட்டு எல்லாரும் ஒரு டைம் கோயிலுக்கு போயிருந்தோம், அப்போ அங்கே வந்துட்டு கதிரும் வந்திருந்தா அங்கே வச்சு கூட நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களே, உனக்கு அது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டு, ஏ என்னடி வீட்ல சண்டை போடுறது பத்தாதுன்னு கோயிலெல்லாம் வேற சண்டை போட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராஜீவ் வேற வழி இல்லாமல் இல்லத்த அது வந்துட்டு அப்போ அப்படிங்கிறாங்க. அப்போ தங்கமயில் இருந்துட்டு ராஜீவ் கதிர் தம்பியை வந்துட்டு வெளியில சண்டை போடுற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு ரகசியமாக காதலிச்சிட்டு இருந்திருப்பாங்களோ என்னவோ அப்படிங்கிறாங்க.
அதை கேட்டு சுகன்யா சிரிக்கவும் இங்கே மீனா இருந்துட்டு, அக்கா நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டே அக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ சுகன்யா மீனாவை பார்த்துட்டு, ஆமா நீ வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் வில்லேஜ் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ மயிலே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மயில் என்ன சொல்கிறான்னு தெரியாமல் நிற்கவும் அப்போ கோமதி இருந்துட்டு, மயில் வந்துட்டு டீச்சர் வேலை பார்த்துட்டு இருந்தாமா, ஆனால் நாளையிலேருந்து வந்துட்டு புது வேலைக்கு போக போகிறா. அதை கேட்டு மயில் வந்துட்டு ஆமாம் ஆமாங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. அரசியும் ராஜியும் வந்துட்டு பகலில் வந்துட்டு காலேஜுக்கு போயிடுவாங்க. அப்போ நானும் நீங்களும் மட்டும்தான் பகலில் இங்கே வந்துட்டு தனியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏம்மா உனக்கு வீட்டில் இருக்க பிடிக்காதா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை பிடிக்கும் அத்தாச்சி, நான் சும்மா தான் கேட்டேன். சரி உங்கள் தம்பி எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இப்போ கடை போடுற நேரம் தான், இப்போ வந்துருவான் அப்படிங்கிறாங்க. அப்போ மயில் இருந்துட்டு, அத்தை என்ன சொல்கிறீங்க, இன்றைக்கும் வந்துட்டு சித்தப்பா கடைக்கு போயிருக்காரா அப்படின்னு சொல்லவும், நான் வேண்டாம் தாண்டி சொன்னேன், நான் அவன் தான் வந்துட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்கான். இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கவும் இங்கே பாண்டியனும் பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வண்டியில் வராங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏதோ வண்டி சத்தம் கேட்குது, எல்லாரும் வந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு, அத்தாச்சி நான் போய் அவங்களுக்கு வந்துட்டு தண்ணி ஏதாவது வேணுமான்னு சொல்லி எடுத்து கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லவும், இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு, ஐயோ இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாம்மா, போமா போய் எடுத்து கொடுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யாங்கிறது போகவும் கோமதி இருந்துட்டு, ம் தங்கமான பொண்ணாக தான் இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லவும், அப்போ மயில இருந்துட்டு, ஆமா அத்தை எனக்கும் வந்துட்டு நல்ல பொண்ணு மாதிரி தான் தோணுது அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, குரலே வெளியில வரல, அம்புட்டு தன்மையாக பேசுகிறா, அவள் வாயை அசைவை வச்சு தான் அவள் என்ன பேசுறானே கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆ உங்களவுக்கு வந்துட்டு வாய் பேச மாட்டான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மூணு மருமகளையும் பார்த்துட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே மூணு பேர் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே மயில் வந்துட்டு, ஏன் அத்தை என்ன இப்படி சொல்கிறீங்க, நான் எப்போ உங்ககிட்ட வாய் பேசினேன், அது வந்துட்டு ஒரு நாள் அது எப்போன்னு தான் வந்துட்டு எனக்கு கரெக்டாக ஞாபகம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்புறம் ராஜி இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் சித்தியை பாராட்டுறது அவங்கள பற்றி வந்துட்டு பெருமையாக சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் வந்துட்டு எங்கள் மூணு பேர்த்தையும் மட்டம் தட்டாமல் அவங்கள பாராட்டுங்க சரியா. அதை கேட்டு இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா வாய் பொளந்துட்டு பார்க்கவும் அப்போ மீனா இருந்துட்டு, அப்படி சொல்லு ராஜி அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏ என்னடி நான் எப்படி உங்களெல்லாம் மட்டம் தட்டுனேன், சும்மா அந்த பிள்ளைய பற்றி சொன்ன அம்புட்டுதா அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா குறுக்குறுன்னு பார்க்கவும், ஏ இங்கே பாருங்கடி தேவையில்லாமல் வந்துட்டு எதாவது பேசிகிட்டு இருக்காதீங்க, அவங்க வந்துட்டாங்க சட்டுப்புட்டுன்னு வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி நீங்கள் வேலையை பாருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா முன்னாடி வண்டி வந்து நிறுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா செந்திலும் பழனியும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு பேக்கில் எடுத்துட்டு உள்ளே வரவும் அப்போ முன்னாடியே வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க சுகன்யா. அப்போ பாண்டியன் கிட்ட, என்ன இந்நேரத்துக்கு தான் வந்துட்டு நீங்கள் டெய்லி வந்துட்டு கடையை பூட்டிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா இந்த டயத்துக்கு தான் வருவோம், என்ன கால் மணி நேரம் முன்ன பின்ன ஆகும் அவ்வளோதான் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போகவும் இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா, மாம்சு அத்தை முன்னாடியே நின்றுட்டு இருக்காங்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா உள்ளே போறாரு. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா இப்படி நெளிஞ்சிட்டே நிற்கவும் அப்போ சுகன்யா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நின்றுட்டு, வீட்டுக்கு இங்கே வந்து விட்டு போட்டு நீங்கள் பாட்டுக்கு தனியாக போயிட்டீங்க. அப்போ பழனி இருந்துட்டு, வீட்டில் தானே விட்டுட்டு போனேன், நான் என்ன உன்னை காட்டிலேயே விட்டுட்டு போனேன், இல்லை ராஜியை தவிர இந்த வீட்டில் எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னு சொல்லவும், இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சீக்கிரமே உங்கள்கிட்ட ஒட்டிக்குவாங்க, அதனால தான் வந்துட்டு உன்னை நம்பி இங்கே விட்டுட்டு போனேன். அப்போ சுகன்யா பார்த்தீங்கன்னா முத்துவேல் வீட்டையே பார்த்துட்டு, பேசாமல் நம்ம அந்த வீட்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட பழனி பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டுட்டு, ஏன் இந்த வீட்டுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இந்த வீட்டில் இருக்கிறது மொத்தம் நாலு ரூமு, ஒன்றில் வந்துட்டு உங்கள் அக்கா மச்சான் அரசி இருக்காங்க, மீதி இருக்கிற மூணு ரூம்ல மூணு பசங்க இருக்காங்க. அப்போ நாம ராத்திரி வந்துட்டு எங்கே தூங்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாம நிற்கவும், அப்போ அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்க, அதை பற்றி யோசிக்காம தான் நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்தீங்களா? இல்லை இல்லை யோசிக்காமலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும், எனத்தை நீங்கள் யோசிச்சீங்க? என்ன மொட்டை மாடியில் தூங்கிக்கலான்னா இல்லை ஹாலில் தூங்கிக்கலான்னா? அப்போ பழனி இருந்துட்டு சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு வழி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியல நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ சுகன்யா இருந்துட்டு, நீங்கள் ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த பையன் கூட எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் டைனிங் டேபிள் கிட்ட வச்சிருக்கேன், போகிற வரவங்கெல்லாம் வந்துட்டு அதையே பார்த்துட்டு போகிறாங்க, எங்கே வைக்கிறதுன்னு இடம் தெரியாமல் தான் நான் அங்கே வச்சிருக்கேன், அது வந்துட்டு யாருக்கும் தெரியலை. அப்போ பழனி இருந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம் சுகன்யா அப்படின்னு சொல்லவும், நைட்டு வந்துட்டு எங்கே தூங்கணும்னு சொல்லி முடிவு தெரியாமல் நான் வந்துட்டு உள்ளே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோனியா சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கையை கட்டிட்டு அங்கே நிற்கிறத பார்த்துட்டு இங்கே பழனிக்கே வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே வந்துட்டு கோமதி சமையல் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லவும், ஆ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க, நான் விருந்து சாப்பாடே சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நம்ம சீக்கிரமே வந்துட்டு பழனிக்கும் சோனியாவுக்கும் ரூம் ரெடி பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு நம்ம ரூம் ரெடி பண்ணுற வரைக்கும் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் நம்ம ரூம்லேயே தங்கிக்கிட்டுமே, நீயே அரசி நானும் மூணு பேரும் வந்துட்டு ஹாலில் படுத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. ஆமாங்க, இதை வந்துட்டு நானும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சா கரெக்டாக நீங்களே சொல்லிட்டீங்க, புதுசாக கல்யாணம் பண்ணவங்க தானே, அவங்க பேசாம நம்ம ரூம்லேயே தங்கிக்கிட்டுங்க. சரி கோமதி நீ வந்துட்டு பழனி கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லவும், ஆ சரிங்க நீங்கள் வாங்க சாப்பிட்றக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கிருந்து போகிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு என்ன சோனியா எப்படி பண்ணிட்டு இருக்க, வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லைங்க நம்ம எங்கே தூங்குவோம்னு சொல்லி தெரியாமல் என்னால் வந்துட்டு உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க சொன்னா கேளுங்க, பேசாமல் நம்ம அந்த வீட்டுக்கே போயிடலாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பழனி இருந்துட்டு மரியாதை இல்லாத இடத்துல வந்துட்டு என்னால் அங்கே இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்பவும் சுகன்யா இருந்துட்டு மரியாதை இல்லைன்னா என்ன, சொந்தமாக ஒரு ரூம் மாதிரி இருக்குதுல்ல, ஆனால் இங்கே வந்துட்டு அது கூட கிடையாது. இல்லை சுகன்யா ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கவும் கோமதி பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் வராங்க. டேய் பழனி என்னடா இங்கே தான் இருக்கீங்களா ரெண்டு பேரும், வாக்கா அப்படின்னு சொல்லவும், ஏன்டா பொண்டாட்டி வந்து வாசலில் வச்சுதான் பேசணுமாடா, உங்கள் ரெண்டு பேத்துக்கு வந்து ரூம் ஏற்பாடு பண்ணுற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் ரூம்லேயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டு பழனி சந்தோஷப்படுறாரு. இருந்தாலும் என்னக்கா சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்துட்டு உங்கள் ரூமை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எங்கே தூங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேய் நாங்கள் வந்துட்டு ஹாலில் தூங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லவும், என்னக்கா சொல்கிற ஹால்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பாடுறா, அதெல்லாம் எங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்கள் ரூம்லேயே தூங்கிக்கோங்க, சரி நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க சாப்பிடலாம் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க சோனியாவையும். சொல்லிட்டு கோமதி பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கவும் உடனே சோனியா இருந்துட்டு, நீங்கள் என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹாலில் தூங்கலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா, நீங்கள் பாட்டுக்கு அப்படி ஏதாவது சொல்லி கிள்ளி வச்சிடாதீங்க, உங்களுக்கு புண்ணியமாக போகும் அப்படிங்கிறாங்க. பழனி சரின்னு சொல்லி தலையாட்டவும் சரி சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பார்த்தீங்கன்னா போகிறாங்க. இங்கே பின்னாடியே பார்த்தீங்கன்னா பழனியே என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போகிறாரு. இங்கே ரூமுக்கு வந்த கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்காரு. அதை பார்த்துட்டு ராஜி, என்ன சார் என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சந்தோஷம் இருக்காதா என்ன, மாமா திரும்பவும் வந்துட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டாருல்ல, ஆமாம் எனக்கும் வந்துட்டு சித்தப்பாவும் சித்தி இங்கே வந்ததில் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க ராஜி. ஆமா நான் தெரியாம தான் கேட்குறேன், அது ஏன் வந்துட்டு உங்க வீட்டு ஆளுங்க வந்துட்டு இம்புட்டு கேடு கட்டவங்களா இருக்காங்க? கதிர் இப்படி கேட்கவும் ராஜி பார்த்தீங்கன்னா பேசாம அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கதிர் வந்துட்டு ஏன் உன் வீட்டு ஆளுங்களை சொன்னவே வந்துட்டு உனக்கு கோவம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இல்ல இல்ல நீ எல்லாம் வந்துட்டு அவங்க நடந்துக்கிறத வச்சு தானே சொல்ற, அப்படி இருக்கும்போது அதுக்கு எதுக்கு எனக்கு கோவம் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. அத்தையும் நானும் தான் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறோம், அதனால அவங்க வந்துட்டு எங்களை எதிரியாட்ட பார்க்குறாங்க. ஆனால் சித்தப்பா வந்துட்டு என்ன தப்பு பண்ணாங்க, ஆனால் அவரையே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கதிர் வந்துட்டு சரி சரி விடு, நீ டென்ஷன் ஆகாத அப்படிங்கிறாரு. ஆமாம், மாமாக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களே அந்த சுகன்யா, அவங்கள வந்துட்டு உங்க முன்னாடியே தெரியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ ஏதோ ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்துருப்பேன் பேசியிருப்பேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து நல்ல டைப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க ராஜி. இல்லை எங்கள் மாமா வந்துட்டு ரொம்ப இன்னசென்ட்டு, அவரை வந்துட்டு கஷ்டப்படாமல் நல்லா பார்த்துக்கிட்டா போதும். அப்புறம் ராஜி வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் வந்துட்டு அவங்க நல்லா தான் பார்த்துப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் எக்ஸாம் எழுதுனல்ல, அந்த எக்ஸாம் எழுதுனரோட ரிசல்ட் எல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வரும்போது கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்லவும், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கேட்குறாங்க. ஓ அப்போ நீ வந்துட்டு எக்ஸாம் எழுதுனதை வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலை, எனக்கு ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஏன் சொல்லக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை அவங்களுக்கு வந்துட்டு மிஸ்டர் பாண்டியனை வந்துட்டு தெரியாது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தெரியாது அப்படின்னு சொல்லவும், ஆ அப்போ ஓகே தான். அப்புறம் ராஜி இருந்துட்டு ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு பயம் அப்படின்னு சொல்லவும், இல்லை எக்ஸாமில் நான் பாஸ் ஆகலைன்னா பாஸ் ஆகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த அட்டம்ல எழுதி வந்துட்டு மறுபடியும் பாஸ் ஆகலாம். அப்பவும் பாஸ் ஆகலைன்னா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ பாஸ் ஆகிற வரைக்கும் திரும்ப திரும்ப எக்ஸாம் எழுதிட்டே இரு அப்படிங்கிறாரு. உனக்கு கஷ்டமாகவே இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ கதிர் வந்துட்டு எனக்கு என்ன கஷ்டம், நான் திரும்ப திரும்ப வந்துட்டு ஃபெயில் ஆனால் உனக்கு கோவமே வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எதுக்கு கோவம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு எக்ஸாமுக்குலாம் எழுதுற கூட்டிகிட்டு போனோம், இப்படி வந்துட்டு பாஸ் ஆகாமல் ஃபெயில் ஆகிட்டே இருந்தால் வந்துட்டு உனக்கு கோவம் வராதா, என்னடா இவன் மட்டும் இப்படி வந்துட்டு அசால்ட்டாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கோவமே வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட கதிர் வந்துட்டு நீ சொல்கிறத பார்த்தா நீ வந்துட்டு வீம்புக்குன்னு ஏதாவது ஃபெயில் ஆவியா என்ன, என்ன பேசுகிற, அப்படி யாராவது ஆவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதான் நீயே சொல்லிட்டியே வீம்புக்கு ஃபெயில் ஆனால் கோவப்படலாம், மற்றபடி வேற ஏதாவது நடந்தால் அதுல வந்துட்டு கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கதிர் இப்படி சொன்னதை கேட்டு ராஜி பார்த்தீங்கன்னா கதிரியை ஆச்சரியமே பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கதிர் எதுக்கு இவ குறுகுறுன்னு பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் அடுத்தது வந்துட்டு என்ன சொல்லலாம்னு சொல்லி யோசிக்கிறியா, இதுக்கு மேலே வந்துட்டு நீ ஏதாவது கேள்வியெல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம், பேசாமல் படுத்து தூங்கு அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து எந்திரிச்சு போகவும் அப்புறம் ராஜி வந்துட்டு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக் எடுக்கிறாங்க. இந்தா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னது அப்படின்னு சொல்லவும் பர்ஸு அப்படின்னு சொல்லவும், உன்னோட பர்ஸ் எதுக்கு எங்கிட்ட கொடுக்குற அப்படின்னு சொல்லவும், இது என்னோட பர்ஸ் இல்லை உன்னோட பர்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. என்ன சொல்கிற அப்படிங்கவும், உனக்காக நான் வாங்கின பர்ஸு அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு எனக்கு இதெல்லாம் வாங்கி தர அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு ராஜி பார்த்தீங்கன்னா டேபிளில் வச்சிருக்க கதிரோட பர்ஸை வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஓட்டையாக இருக்குது, அதை பிரிச்சு இங்கே பாரு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா அப்படி வெக்கப்பட்டுட்டு கீழே குனிஞ்சுக்கிறாரு. அப்புறம் ராஜி இருந்துட்டு இங்கே பாரு இந்த ஓட்டை வழியாக வந்துட்டு உலகமே தெரியுது, அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லவும், ஆ அதுக்கு தான் வந்துட்டு நான் புது பர்ஸ் வாங்கினேன், இல்லை அதுக்குன்னு வந்து எதுக்கு தேவையில்லாமல் இப்படி வீணாக காசெல்லாம் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஏன் நீ மட்டும் எனக்கு வந்துட்டு ஷூ அது இதனால வாங்கி கொடுக்கலையே என்ன, இல்லை அது வந்துட்டு உன்னோட தேவைக்காக வாங்கினது அப்படின்னு சொல்லவும், இதுவும் தேவைக்காக தான் வாங்கினது. இங்கே பாரு உங்கள்கிட்ட வந்து ஷூ இல்லை அதனால நம்ம ஷூ வாங்கணும், ஆனால் எங்கிட்ட தான் பர்ஸ் இருக்குல்ல, இங்கே பாரு தயவு செஞ்சு அந்த ஓட்டையெல்லாம் வந்துட்டு பர்சுன்னு நீ சொல்லாத, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அந்த பழைய பர்ஸை வந்துட்டு தலையை சுற்றி தூக்கி போடு, இந்த இப்போ நான் கொடுக்குற இந்த புது பர்ஸனை யூஸ் பண்ணு அப்படிங்கிறாங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், இப்போ நான் வாங்கிட்டேனே இப்போ இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதுவா, வாங்கின இடத்துல திருப்பி கொடுத்துட்டு காசு வாங்கிரு அப்படிங்கிறாரு. அதை கேட்ட ராஜி பார்த்தீங்கன்னா இங்கே கதிரியே அப்படி முறைச்சி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் வந்துட்டு நீ காசை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் வந்துட்டு காசோட அருமையே தெரிய மாட்டேங்குது சொல்லிட்டு கதிர் பார்த்தீங்கன்னா பாயை விரிச்சு அவர் பாட்டுக்கு பேசாமல் படுத்துக்கிறாரு. இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா அப்படியே சோகமாக கதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்துட்டு என்ன ஆச்சு நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்க தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒருத்தர் வந்துட்டு இப்படி ஒருத்தர் கிஃப்ட் வாங்கி கொடுத்தா வந்துட்டு இந்த மாதிரி தான் பேசுவாங்களா? அப்போ கதிர் வந்துட்டு எனக்கெல்லாம் வந்துட்டு யாரும் கிஃப்ட் கொடுத்தா பிடிக்காது அப்படிங்கிறாரு. இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக ஆமாம் பெரிய இவன் இவன் அப்படிங்கிறாங்க. உனக்கு வர வர ரொம்ப ஓவர் திமிராயிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. எனக்கு போலீஸ் வேலை மட்டும் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் இவனை முட்டிக்கு முட்டி தட்டுறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டே கதிரை பார்த்துட்டு ஆளப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் வந்துட்டு ஏய் என்ன முணங்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும், அப்போ நான் லைட் ஆஃப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை எதுக்கு எங்கிட்ட கேட்குற, வேணும்னா ஆஃப் பண்ணு, வேண்டாட்டி கிடக்கட்டும். ராஜி இப்படி சொல்லவும் கதிர் வந்துட்டு ஆமாம் எதுக்காக வந்துட்டு இப்போ நீ கடுக்கடுன்னு வெடிக்கிற? இங்கே ராஜி கடுப்பாயிட்டு நான் என்னமோ பண்ணுற பேசுகிறேன் உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு பேசாமல் தூங்கு அப்படிங்கிற கத்துறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு இவ பர்ஸை கொடுக்கும்போது நம்ம வாங்கியிருந்திருக்கணுமோ, வேண்டான்னு சொல்லி தப்பு பண்ணிட்டோமோ, ஓ அதனால தான் இவ கோபமாக இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வலிஞ்சுக்கிட்டு ராஜி அப்படிங்கிறாரு. இங்கே ராஜி கோவப்பட்டுட்டு என்ன இப்போ நான் இங்கே தூங்குறது கூட உனக்கு பிடிக்கல அப்படித்தானே, நான் வேணா வெளியில போயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்புறம் எதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியாம அது லைட்டு லைட்டு ஆஃப் பண்ணிடணுமல்ல, சரி பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எந்திரிச்சு போய் லைட் ஆஃப் பண்ணுறாங்க. ஏன் அப்படியே கதவு வேற லாக் பண்ணல, அதையும் லாக் பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிறாரு. கதவை லாக் பண்ணிட்டு வரும்போது ராஜி பார்த்தீங்கன்னா கதிரோட காலை வந்து நச்சுன்னு மிதிச்சிடுறாங்க. இங்கே ஆ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு ஏ காலு காலு அப்படின்னு சொல்லவும் சாரி அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு ராஜி பார்த்தீங்கன்னா போய் கட்டலை பேசாமல் படுத்துக்கிறாங்க. இங்கே கதிர் வந்துட்டு தெரிஞ்சே வந்துட்டு மிதிச்சுட்டு வேணுன்ட்டு சாரி சொல்கிறா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காரு. இவ ரொம்ப உக்கிரமா இருக்கா போல இருக்கு. டே கதிரு உனக்கு வந்துட்டு வாயில சனிடா, அதனால பேசாம அமைதியாக படுத்து தூங்கிடுடா அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே சொல்லிட்டு அவர் படுத்து பேசாம படுத்துட்டு இருக்காரு. இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா அப்படியே கதிரையே பார்த்துட்டு படுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.